தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் உள்ள மாதா Vaishno Devi குகை கோவில் யாத்திரை மறு உத்தரவு வரும் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் கனமழை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மாதா வைஷ்ணவி தேவி யாத்திரை மறு உத்தரவு வரும் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீ மாதா Vaishno Devi கோவில் வாரியம் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று கதாரா பெல்ட்டின் திரிகுடா மலைகளில் உள்ள அத்வாரியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 34 பக்தர்கள் உயிரிழந்ததை அடுத்து யாத்திரை நிறுத்தப்பட்டது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அந்த பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் Vaishno Devi கோவிலுக்கு செல்லும் பாதை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு காரணமாக ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையும் பாதிக்கப்பட்டுள்ளதால் கோவிலுக்கு செல்லும் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை மற்றும் அந்த பகுதியில் ஏற்பட்ட பல நிலச்சரிவுகள் காரணமாக மாதா Vaishno Devi கோவில் யாத்திரை தொடர்ச்சியாக 14 நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் இப்போது மறு உத்தரவு வரும் வரை Vaishno Devi குகை கோவில் யாத்திரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.